ஐயா வணக்கம் ஐயா. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஐயா. என் பெயர் உமா மகேஸ்வரிங்கய்யா. தமிழின் தொன்மை குறித்து கட்டுரை வரைக. முன்னுரை. உலகில் உள்ள ஒவ்வொரு மொழிக்கும் வரலாற்று சிறப்பு உண்டு. தமிழ், சமஸ்கிருதம், சீனம், ஹீப்ரு, கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் ஆகிய 7 மொழிகளும் உலகின் பழமையான மொழிகளாகும். அவ்வகையில் திராவிட மொழிகளின் முதன்மையானதும் செழுமையானதுமான தமிழ் மொழியின் தொன்மை குறித்து இக்கட்டுரையில் காண்போம். தமிழின் தொன்மை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று புறப்பொருள் வெண்பா மாலை தமிழின் தொன்மையை எடுத்து காட்டுகிறது. என்றுமுள தென்தமிழ் இயம்பிசை கொண்டான் என கம்பராமாயணமும் கூறுகிறது. இறையனார் களவியல் உரையில் கூறப்பட்டுள்ள முச்சங்க வரலாறும் தமிழின் தொன்மையை எடுத்துரைப்பதாக உள்ளது. அதில் முதற்சங்கம் தென்மதுரையில் 4400 ஆண்டுகள் செயல்பட்டது என்றும், இடைச்சங்கம் கபாடபுரத்தில் 3700 ஆண்டுகள் செயல்பட்டது என்றும், கடைச்சங்கம் தற்கால மதுரையில் 1850 ஆண்டுகள் நடைபெற்றது என்றும் கூறப்படுகிறது. இந்நூலின் அடிப்படையில் நோக்கினால் தமிழ் மொழி சுமார் கிமு 7ஆம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கியதாக நாம் அறிந்து கொள்ளலாம். தொல்காப்பிய தமிழ். உலக மொழிகளில் மிகவும் தொன்மையான இலக்கிய இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்நூலில் செந்தமிழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. தொல்காப்பியம் எச்சவியலில் செந்தமிழ் நிலத்து வழக்கோடு சிவணி தம்பொருள் வழாமை இசைக்கும் சொல்லே என்று கூறப்பட்டுள்ளது. அதே போன்று திசைச்சொல் பற்றி கூறும்போது செந்தமிழ் சேர்ந்த 12 நிலத்தும் தம் குறிப்பினவே திசைச்சொற் கிளவி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதிலிருந்து தமிழின் பழமை உறுதியாகிறது. மூல மொழி சிறப்பு. தமிழ் மூல திராவிட மொழி. தமிழ் மொழியிலிருந்து தெலுங்கும் கன்னடமும் மலையாளமும் தனித்தனி கிளை மொழிகளாக பிரிந்து வளர்ச்சியடைந்தன. அவற்றை 3 வகையாக பாகுபடுத்தலாம். தென் திராவிட மொழி தமிழ், கன்னடம், மலையாளம். நடு திராவிட மொழி தெலுங்கு. வட திராவிட மொழி நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் பேசக்கூடிய மொழிகள் அனைத்தும். இதன் மூலம் போன்ற இவையெல்லாம் மூல மொழியின் சிறப்பினை நமக்கு எடுத்து காட்டுகிறது. இலக்கிய வள சிறப்பு. தமிழ் இலக்கியம் பழமைக்கு பழமையாய் புதுமைக்கும் புதுமையாய் என்ன செல்வம் குறையாது இளமை பொலிவுடன் திகழ்கிறது. அந்த அடிப்படையில் சங்க இலக்கியத்தை பின்வருமாறு தொகுக்கலாம். அவை அகத்திணை நூல்கள், புறத்திணை நூல்கள். அகத்திணை நூல்கள்ல 8 தொகை, ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, கலித்தொகை. புறத்திணை நூல்கள்ல 8 தொகை நூல்கள் புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல். அகத்திணை நூல்கள்ல 10 பாட்டு நூல்கள் முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, குறிஞ்சிப்பாட்டு. புறத்திணை நூல்கள்ல 10 பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொன்னராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி.
இதெல்லாம் வந்து இலக்கிய வள சிறப்பு. அதே மாதிரி இலக்கண வள சிறப்பு. இலக்கியம் இருந்தால்தான் இலக்கணம் உருவாக முடியும். வளமையான தமிழ் இலக்கியம் இருந்தமையால் செழுமையான தமிழ் இலக்கணம் செழித்தது. தமிழ் இலக்கண நூல்களாவன தொல்காப்பியம், ஐந்திலக்கண நூலான வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம், நன்னூல், நேமிநாதம், இலக்கண கொத்து, இறையனார் அகப்பொருள், புறப்பொருள் வெண்பா மாலை, தண்டி அலங்காரம், யாப்பருங்கலக்காரிகை போன்ற நூல்களை வந்து சுட்டலாம். இவ்வாறு தமிழ் இந்த நூல்களின் அடிப்படையில் நோக்கும்போது தமிழ் மொழியானது தொன்மையானது என்பதை இந்த கட்டுரையின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நன்றிங்கய்யா.
அனைவருக்கும் வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வே. உமா மகேஸ்வரி. தமிழின் தொன்மை குறித்து கட்டுரை வரைக. முன்னுரை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற வரிகளிலிருந்து தமிழ் மொழியின் தொன்மை புலப்படுகிறது. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் பொங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனின் வரிகளின் மூலம் தமிழின் தொன்மையினை அறிய முடிகின்றது. தமிழில் இருந்துதான் திராவிட மொழிகள் தோன்றின என அறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். தமிழ் உலகின் மிக தொன்மையான மொழிகளில் ஒன்றாகவும் தமிழ் மொழி கருதப்படுகின்றது. இவற்றினை பற்றி கட்டுரையின் வாயிலாக அறியலாம். மொழியின் தொன்மை. முதல் மாந்தன் தோன்றிய இடம் குமரி கண்டம். அவன் பேசிய மொழி தமிழ் மொழியே என்கின்றனர் ஆய்வாளர்கள். ஆம், உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரி கண்டம். அந்நிலப்பகுதி கடல் கோளால் மூழ்கிவிட்டது. அத்தொன் நிலத்தில்தான் தமிழ் தோன்றியதென தண்டியலங்கார மேற்கோள் செய்யுள் கூறுகிறது. உங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்திருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னே தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். தமிழ்நாட்டில் உள்ள குகைகளில் காணப்படும் கல்வெட்டுக்கள், அகழ்வாராய்ச்சிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட பண்டைய காலத்து பொருட்கள் மற்றும் தொன்மை காலத்து நாணயங்களில் காணப்படும் எழுத்து உருவ அமைப்புகள் தமிழின் தொன்மையை பறைசாற்றுகின்றன. 5000 ஆண்டு பழமையுடைய ஹரப்பா, மொஹஞ்சாதாரோ புதைப்பொருட்களில் இடம்பெற்றுள்ள உருவ எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்களே என அறிஞர்கள் கருதுகின்றனர். தமிழ் மொழியின் தொன்மையான இலக்கண நூலான தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூன்றணுக்கும் இலக்கணம் கூறுகிறது. முச்சங்கம் அமைத்து மொழி வளர்த்த பெருமை தமிழ் மொழிக்குண்டு. இலக்கிய வளமும் இலக்கண வளமும் கொண்ட மொழியாக திகழ்கின்றது. மொழியின் எல்லை.
தமிழ்நாடு தொன்மையும் சிறப்பும் வாய்ந்தது. முதல் மாந்தன் தோன்றிய இல்லெமுரியாவை மனித நாகரிக தொட்டில் என்பர். தமிழகம் இன்று போல் இல்லாது குமரிமுனைக்கு தெற்கே இன்னும் விரிந்து குமரிமலை, பக்ருளியாறு முதலியவற்றை உள்ளடக்கி இருந்தது. இச்செய்தியை பின்வரும் சிலப்பதிகார பாடல் வரிகள் தெளிவாக உணர்த்தும். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல என கூறுவதும், மலித்திரை ஊர்ந்து தன் மண்கடல் வவ்வலின் என முல்லைக்கலி மொழிவதும் தமிழ்நாட்டின் தென்பகுதி லெமுரியாவில் இருந்தமையை தெளிவுபடுத்தும். லெமுரியாவே பழைய தமிழகம் என்பார் மாணிக்கவேலு நாயக்கர். தண்டகாரண்யத்துக்கும் கடலுக்கும் இடையே ஆதிமாந்தர் தோற்றம் உண்டாயிற்று என்றும் ஆதிகாலத்தில் இருந்தே தமிழர் இந்தியாவில் வாழ்ந்து வந்தனர் என்றும் PT Srinivasa Iyengar கூறுவதிலிருந்து தமிழினம் தொன்மையையும் தமிழின் தொன்மையையும் உணர முடிகிறது. தொன்மச் சான்றுகள். உலக தோற்றத்தின் போது சிவபெருமானின் உடுக்கையிலிருந்து ஒருபுறம் தமிழும் மறுபுறம் வடமொழியும் தோன்றின என்று தொன்மத்தார் புராணக்காரர்கள் கூறுவர். இச்செய்தினையே தளர்புரை நிறக்கடவுள் தந்த தமிழ் என்று கம்பரும், ஆதிசிவன் பெற்றுவிட்டான் என்னை என்று தமிழன்னை கூறுவதாக பாரதியாரும் வழிமொழிகின்றனர். சிவனுக்கும் மலைமகளுக்கும் மணம் நடந்த ஞான்று கூட்டம் காரணமாக வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்ததாக சிவன் அகத்தியரை தென் திசைக்கு அனுப்பி சமனுறச் செய்தார் என்றும், அப்பொழுது அகத்தியர் வேண்ட சிவபெருமான் அவருக்கு தமிழை உணர்த்தினார் என்றும் தொன்ம கதைகள் கூறுகின்றன. இதனை ஆதியில் தமிழ் நூல் அகத்தியர் குணர்த்திய மாதொரு பாகனை வலுத்ததும் என்ற பழம்பாடலும் தெரிவிக்கும். மொழியின் சிறப்பு. மாந்த நாகரிக வளர்ச்சியின் முதற்படி தமிழ் என்றும் அது உலகின் முதற் தாய்மொழி என்றும் தமிழின் தொன்மையை பற்றி கூறுவனவெல்லாம் ஒரு வகையில் தமிழின் தனிச்சிறப்பை பறைசாற்றுவனவே ஆகும். தொன்மை சிறப்பு மட்டுமின்றி தமிழுக்கு வேறு பல சிறப்புகளும் உள்ளன. தமிழென்னும் சொல்லே இனிமை என பொருளுடையது என்பர். இனிமையும் நீர்மையும் தமிழெனலாகும் என்று பிங்கள நிகண்டும் இயம்பும். வண்டு தமிழ் பாட்டிசைக்கும் தாமரையே என்று கம்பரும் தமிழை இனிமை பொருளில் கையாண்டுள்ளார்கள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாரதியாரும் போற்றி பரவியுள்ளார். முடிவுரை. இவ்வாறு இன்று தமிழர் பழமையில் தலைமையாய் மன்னிக்கவும். முடிவுரை. இவ்வாறு இன்று தமிழ் பழமைக்கும் பழமையாய் புதுமைக்கு புதுமையாய் பொலிவுடன் பூத்து குலுங்குகிறது. அண்மையில் கந்தரோடை, மாந்தை போன்ற இடங்களிலும் கீழடி அகழ்வாய்வு கண்டுபிடிப்பிலும் கிடைத்த ஆய்வின் முடிவுகள் தமிழின் தொன்மைக்கு மேலும் சான்றாக உள்ளன. என் உயிரினும் மேலான தமிழே, உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துகிறேன், பேணுகிறேன், வணங்குகிறேன். தமிழின் தொன்மை அறிவோம், தேடுவோம், பேணுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.